சீமான் அவர்கள் மன்னிப்பு கேட்பாரா மாட்டாரான்றது பெரிய டிபேட்டா போயிட்டு இருக்கு. சீமான் அவர்கள் மன்னிப்பு கேட்பாரா மாட்டாரா?
எது மன்னிப்பு எது கேட்கணும்? மன்னிப்பு 1% சீமான் எதுக்கு மன்னிப்பு கேட்கணும்? நாங்கள் மன்னிப்பு கேட்குறவன்லாம் ஜம்மின்னு காலரை தூக்கி விட்டுரு போகிறோம். நாங்கள் எதுக்கு எங்கள் அண்ணன் மன்னிப்பு கேட்கணும்? ஒரு காலம் மன்னிப்பு கேட்க மாட்டார். என்ன நீ என்ன பண்ணிப்பாரு, உன்னால் முடிஞ்ச என்ன ஒன்று பண்ணிப்பாரு. நான் என்ன சொன்னேன், சட்ட ரீதியாக நடவடிக்கை எடு. பாடின பாட்டை பாடுறான், கைது பண்ணுறீங்க. எங்களுடைய நாங்கள் வந்து பர்சனலாக பேசிக்கிட்டு இருந்த அந்த ஆடியோக்களை வெளியிடுறீங்க. கேட்டால் வந்து நான் வந்து மன்னிப்பு வந்து பொது வழியில் மன்னிப்பு கேட்கணும்னா காவல்துறை தன் கடமையை சரியாக செய்தா நீ சொல்லு, நீ சொல்லிட்டு வா என்கிட்ட. காவல்துறை தன் கடமையை சரியாக செய்கிறதா சொல்லிட்டு வா. என்னென்ன நடக்குது எங்கே பார்த்தாலும், நான் தான் சொல்கிறேன் முன்னாடியே, எங்கே பார்த்தாலும் கஞ்சா, எங்கே பார்த்தாலும் அபின்னு, எங்கே பார்த்தாலும் கூட்கா. ஒரு காலத்தில் ஜெயலலிதா ஆட்சியில் இருந்த போது என்ன பண்ணீங்க நீங்கள்? நேராக கடையில் போயிட்டு பான் பராக் கீன் பராக்கெலாம் உள்ளே இருந்தெல்லாம் இழுத்து போட்டு வெளியே கொண்டு வந்தீங்களே, குடோனில் இருந்தெல்லாம் கொண்டு வந்து வந்து பப்ளிக் இப்படி காட்டினீங்களே, கையை காட்டினீங்களே. இன்னைக்கு வந்து தமிழ்நாடு போதை நிறைந்த மாவட்டமாக தமிழ்நாட்டின் மக்களை, தமிழ்நாட்டின் இளைஞர்களை, தமிழ்நாட்டின் இளம் பெண்களை போதைக்கு உள்ளாக்கி இந்த நாட்டை சீரழிக்கிற வேலையை திமுக செய்கிறது. அதை முதல்ல சரி செஞ்சுட்டு அப்புறம் எங்கள்கிட்ட கேளுங்க. நாங்கள் மன்னிக்க ஒரு காலம் என் அண்ணன் சீமான் மன்னிப்பு கேட்க மாட்டார். நான் தெளிவாக அடித்து சொல்கிறேன், என் அண்ணனும் கேட்க மாட்டார், நாங்களும் கேட்க மாட்டோம். நாங்கள் அப்படியாப்பட்ட தீமையான வேலையை செய்யவில்லை, மக்களுக்கான வேலையை செஞ்சு கொண்டிருக்கோம்னு நான் சொல்கிறேன். திமுக இதுவரை திராவிட கட்சி இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான அரசியலை 1% கூட செய்யவில்லை. கேட்டால் படிக்க வச்சோம்மா, படிக்க வச்சது இவங்க இல்லை, காமராஜர் ஐயா பள்ளிக்கூடத்தெல்லாம் திறந்தார். எனக்கு தெரியும், நான் அந்த பள்ளிக்கூடத்தில் படிச்சுக்கிறேன். ஐயா காமராஜர் அவர் திறந்த பள்ளிக்கூடத்தில் நான் படிச்சிருக்கிறேன். ஏன்னா ஆனால் இவங்க வந்து அதை வச்சு நாங்கள் திறந்த மாதிரி போய் போய் பாருங்கள். இப்போது பள்ளிக்கூடத்தை அதாவது படிக்க வச்சுன்னு சொல்கிற நீங்கள் ஏன் ஆசிரியர்களை வந்து இதுவரையும் போராடி நிற்கிறீங்க? உங்களுக்கு தெரியுமா, அந்த சென்னை அந்த அலுவலகம் இருக்குது, இன்றைக்கும் போராட்டம் நடந்துக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். எங்களை வந்து அரசு இதில் சேர்த்துங்க சேர்த்துங்கன்னு இதுவரை வந்து 25 நாள் 30 நாள் போராடியும் டெட் ஆகுது. அந்த ஆசிரியர்கள் இன்னும் வந்து அவங்கள வந்து அரசு வேலை தராத ஏமாத்துது இந்த அரசு. லாய்க்கு இல்லாத அரசு. நானும் சொல்லலை, நாங்கள் ஏன் நாங்கள் வந்து போராட்டம் பண்ணுறோம்? எங்களுக்கு வேறு வேலை வெட்டி இல்லையா? சீமானுக்கு வேலை வெட்டி இல்லையா? குடும்பம் இல்லையா? எனக்கு குடும்பம் இல்லையா? நாங்கள் வந்து ஏன் வந்து போராடுறோம்? இந்த மண்ணுக்கு மக்களுக்குமான அரசியலை நீங்கள் செய்யவில்லை. 1% கூட நீங்கள் செய்யவில்லை. செஞ்சிருந்தால் நாளைக்கு வாங்க, ஏதாவது மக்கள் வாழ முடியுதா?
மக்கள் அதாவது இப்போ நீங்கள் கடைக்கு போங்க, ஒரு மல்லிகை கடைக்கு போங்க, ஏதாவது ஒரு பொருள் வந்து உங்களுக்கு வந்து அதாவது விலை சாதகமாக விற்கிதா? வெங்காயம் வந்து இன்னும் அம்மா 80 ரூபா விற்கிதுங்க. ஒரு பெரிய வெங்காயம், பெரிய வெங்காயம் 80 ரூபா விற்கிது. பெரிய வெங்காயம் தமிழ்நாட்டில் உற்பத்தி செய்யப்படுகிறதுனா இல்லை, எகிப்து நாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்படுகிறது. எகிப்து நாட்டில் எப்படி அந்த வெங்காயத்தை விளைய வைக்கிறான்னா, இந்தியாவில் இருக்கிற மண்ணை அழுட்டு போய் அங்கே கொட்டி பாலைவனத்தில் கொட்டி வெங்காயத்தை விளைய வைக்கிறான். அந்த வெங்காயத்துக்கிட்ட இந்த வெங்காயம் எங்கே வாங்குது? அதனால தான் இன்றைக்கி 60 ரூபா வெங்காயம் விற்கிது. இதை கேட்ட தவறா? சீமான் தம்பியும் கேட்ட தவறா இது? தக்காளி எவ்வளோ விற்கிது இன்றைக்கி? 40 ரூபா விற்கிது தக்காளி. எந்த பொருளாவது விலை கொடுத்து வாங்க முடியுதா? பூண்டு என்ன விற்கிது? எப்படி வாழ முடியும்? அதை கேட்டால் வந்து சீமான் வந்து தேச துரோகி, சீமான் தம்பிகள் வந்து அதாவது வந்து தீமையானவர்கள் அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம் இருக்குது அதில்? நான் கேட்குறேன், நான் கேட்குறது ஏதாவது தவறு இருந்தால் நீங்கள் கேட்டது தவறு, நாங்கள் இதை செய்திருக்கிறோம், இந்த திட்டத்தை இந்த 2024ஆம் ஆண்டு கொண்டு வந்திருக்கிறோம், 2023 திட்டம் வந்து செயல்படுத்தப்பட்டது, இந்த திட்டத்தை நாங்கள் வந்து கொண்டு வந்தோம். கேட்டால் என்ன திட்டம்? கலைஞர் நூற்றாண்டு எங்கெங்கே வந்து நீங்கள் வந்து நூலகம் திறக்கிறீங்களோ, எங்கெங்கே வந்து அதாவது பேருந்து நிலையம் திறக்கிறீங்களோ, எல்லாம் உங்கள் அப்பா பேர், பெரியார் பேர், அண்ணா பேர். அப்போ வந்து நான் கேட்க மாட்டோமா? காமராஜர், கக்கன், ஜீவா எல்லாம் எங்கே போனாங்க? இந்த மண்ணில் போராடாமல் மாப்போசி, ரெட்டைமலை சீனிவாசன் எங்கே கேட்க மாட்டோமா? கேட்டால் வந்து ஐயோ இவனுங்க வந்து ஆபத்தானவனுங்க, இவனுங்க மோசமானவங்க அப்படின்னா இதுல ஏதாவது நியாயம் இருக்கா? அதுக்கு ஒரு 4-5 ஊடகக்காரங்க கஞ்சி குடிக்கிறதுக்கு அவன் வந்து அவங்களுக்கு சப்போர்ட்டாக பேசு.